ஆமா. ஆ,
என்ன உசு உசுன்ற? டாக்டர் அம்மா குத்துனாரா?
அம்மா இல்லைங்க, பச்சை குத்திட்டானுங்க.
பச்சை குத்துனியா?
ஆமாங்க.
ஏமா பச்சை குத்து எவ்வளவு?
என்னங்க சாமி? ஒரு எழுத்துக்கு ஒரு ரூபா சாமி.
எனக்கு கொஞ்சம் தான் வரும், குத்துறியா?
கையை காமிங்க.
இரு, கையில வேண்டாம், நெஞ்சில குத்துமா.
நெஞ்சிலையா? பேரு?
லட்சுமி.
உன் சம்சாரம் பேரா?
ம், சம்சாரமா ஆக போறவ.
அத்தம்மா பேரா?
ஆ, சித்தப்பற மக. பேசாம பச்சை குத்தம்மா.
அஞ்சிகையே எங்க மோதிரமா, இந்த அலுப்ப பயல்க சாவசமா.
ஏய், யார பார்த்து அலுப்ப பையங்கிற?
இது எங்க பாட்டு சாமி.
உங்க பாட்டா?
ஆ, ஆடமா அசையாம உக்காரு சாமி. அப்படியே இரு சாமி. அஞ்சு கையே எங்க மோதிரமா, இந்த அலுப்ப பயல்க சாவசமா. அஞ்சு விரலில் மோதிரமா, அவ அத்த மகன் தந்த சீதனமா.
பாத்தியா, நான் எவ்வளவு ஆசையா ஓடி வந்திருக்கேன். என்ன ஏதுன்னு கேட்க கூடாதா?
என்ன கேட்கணும்?
உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சு சொல்ல முடியாம தவிச்சு இன்னைக்கு எப்படியும் சொல்லிடுறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொல்லணும்?
நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். நீ இல்லாம என்னால வாழவே முடியாது. நான் எந்த அளவுக்கு உன் மேல அன்பு வச்சிருக்கேன்னு இதை பார்த்தாவும் தெரிஞ்சுக்க.
ஐயோ, என் மேல இவ்வளவு தூரத்துக்கு அன்பு வச்சிருக்க
எனக்கு மட்டும் அனுமாருக்கு இருக்கிற சக்தி இருந்துருந்துச்சுன்னா என் நெஞ்ச கிழிச்சு இதயத்திலேயே உன் பேரை நான் பச்சை குத்திருப்பேன்.
விஜயன்.
லக்ஷ்மி,
விஜயன்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி.
ஐயோ, ஆடா, என்ன சாமி கட்டி பிடிக்கிற? சாது சனத்தை கூட்டுற.
ஐயோ வேண்டாமா, ஏதோ ஒரு ஞாபகத்தை கட்டி பிடிச்சிட்டேன். இந்த அஞ்சு ரூபா வச்சுக்க.
என்ன சாமி எஸ்ஸாவா ஒரு ரூபா இருக்கு?
கட்டி பிடிச்சதுக்கு ஒரு ரூபா வச்சுக்க.
அப்ப இன்னும் அஞ்சு வருஷம் கட்டி பிடிச்சிட்டு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போ.
ஐயோ, இதெல்லாம் ரொம்ப போச்சு. முதல்ல இதை போய் லட்சுமிகிட்ட காட்டி விஷயத்தை போட்டு உடைச்சிடணும். டே விஜயா, உன் யோசனையே யோசனைடா. ஆ,
ஏன்பா இப்படி திடீர்னு மதுரைக்கு போகணும்னு சொல்றீங்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது?
நான் என்னம்மா பண்றது? உனக்கு டீச்சர் ட்ரைனிங்குக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, நாளைக்கே உன்னை கூட்டிக்கிட்டு வந்து சேர்க்க சொல்லி இன்னைக்கு தான் லெட்டர் வந்துச்சு. அதான் உடனே புறப்பட முடியாயிடுச்சு.
யாருக்கிட்டையும் சொல்லிக்காம போறமேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்பா மதுரையில எங்க தங்க போறோம்?
எங்க தங்குறது என்ன பண்றதுங்கிறதெல்லாம் அங்க போய்த்தாம்மா முடிவு பண்ணணும். சரி சரி, நேரமாகுது, சீக்கிரம் புறப்படு.
போற வழியில எப்படியாவது அவரை பார்த்துட்டு போயிட்டா நல்லா இருக்கும். கடவுளே, அதுக்கு நீதான் வழி பண்ணணும்.
என்னம்மா நீயே பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பண்றது, வெளியில போய் பேசிட்டு வரதா நேரம் இல்லையே.
சரி சரி, பஸ் வந்துட போகுது, கிளம்புமா.
ஆ வந்துட்டேன்.
ஆ, தலைவரணது போதும், போடியா. சீட்டை போடியா.
டேய் டேய் டேய், நானும் வரேன்டா.
வேணாம் வேணாம், நேத்தே கடை வச்சுட்ட, பேசாம போயிடு.
டேய், இவன் ஆட்ட முடிய போறே. அப்படின்னா நான் வரல.
அப்ப நானும் வரல.
என்ன சொன்ன?
இத உணர்ச்சி வசப்பட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டியா?
ஏன்டா அடிச்ச?
நானும் உணர்ச்சி வசப்பட்டேன்.
டேய் விஜய் வரேன்டா.
டேய் விஜயா, இங்க வாடா. சந்தைக்கு போனியே, பொறி உருண்டை வாங்கிட்டு வந்தியா? அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே, அதை வச்சுட்டு வா, ஒரு கை குறையுது.
நான் வரல, எனக்கு வேலை இருக்கு.
எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை, வாடா.
ஏதோ வேலை, வரலைன்னா ஆளை விடுங்களேன்.
சரி. ஆ டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாயாடி லட்சுமி இருக்காளே, அது அந்த பத்திரக்கடைக்காரன் பொண்ணு, இந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா? எப்படா?
எஸ் நோ, இப்பதான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. அவங்க தான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க, இவன் எந்த பஸ் பிடிக்க போறான்?
லாஸ்ட் பஸ்ஸா இருக்கும்.
ஆஹா. ஆ, எங்கடா ரெண்டு ரூபா கணா?
இவன் திருடிட்டான்.
இந்த வயசுல திருடுறியா?
ஏன்டா அடிச்சா?
அவன் குனிஞ்சிட்டான்.
ஐயா ஏன் இந்த பயலிட்ட குனிய கூடாது, குனிஞ்சு அடிக்கிறாங்க.
சீட்டை போடியா.
நிறுத்துங்க நிறுத்துங்க. டேய், இவங்களை சேர வேண்டிய காசு யார்ட்ட இருக்கு?
பணத்துக்காரங்க இருக்கு.
நீங்க அங்கே வாங்கிக்கோங்க போங்க.
ஓடுங்கயா ஓடுங்கயா.
டேய் வெட்டியா வாடா இங்க.
ஓடியா
ஓடியாப்பா வேகமா.
குழி வெட்டினியா?
வெட்டினாங்க.
எங்க வெட்டின?
வட்டி கடைக்கார பக்கத்துல வெட்டினாங்க.
அட பாவி, இப்ப செத்து போனவன் அவன்கிட்ட தானே வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தான். புதைச்ச பணத்தை எழுப்பி கேட்பானடா.
ஐயோ, அவன் அப்படி எழுப்பி கேட்டுற கூடாங்கிறதுக்காக தான் குழிய ஆழமா வெட்ட சொன்னேன். ஆழமா வெட்டினியா?
ஆழமா வெட்டிட்டேங்க.
டேய், நமக்கு சேர வேண்டிய காசெல்லாம் வாங்கிட்டியா?
அவன் சாகறதுக்கு முன்னாடி இருபது.
அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? அதை கொடுத்துரு.
இந்தா ஓடு.
அப்ப நான் வரேங்க.
ஆஹா, தினம் இப்படி நமக்கு வருமானம் வரக்கூடாதா?
தினம் ஒருத்தன் சாகணும்.
அட ஏன்டா இப்படி சொல்றீங்க?
டேய் பிரசிடண்ட், இந்த ஊர்ல இதை விட சுலபமா சம்பாதிக்கிறதுக்கு வேற என்னடா வழி இருக்குது? நம்ம ஊர்ல ஏதாவது விசேஷம்னா நாமளே முன்னாடி போய் நாட்டாம பண்றோம். ஏதோ இருபதோ முப்பதோ கிடைக்குது. இந்த இருபது முப்பது வச்சு பட்டை பட்டை உள்ள போன உடனே
கடவுளே, பொழப்பு நல்லா நடக்கணும். ம் நிறைய தேரும்.
இந்தாம்மா.
ஆஹா, என்னண்ணே உண்டியல உரிச்சிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா தங்கச்சி, வயிறு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் சுக்கு இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே சமாளிக்கிற. ஆமா, உன் டியூட்டிக்கு டைம் ஆச்சே போல.
வர வர வெளியே போய் சுத்துறதுக்கே பிடிக்க மாட்டேங்குதுமா, வீட்டுக்குள்ளேயும் போர் அடிக்குது. என்ன பண்ணலாம்?
பொழுது போகலனா என் கூட வந்து இட்லிக்கு சட்னி அரைச்சு கொடு.
இடிச்சென்னா என்ன விளையாடுறியா? கோச்சுக்காதம்மா. ஆமா, நீ ஏதாவது காசு வச்சிருக்கியா?
பாத்தியா, கடைசியில உன் காரியத்துக்கு வந்துட்டேல.
நான் எனக்காக கேட்டேன். நான் ஒரு காரியம் நினைச்சிருக்கேன், அது நடக்குமா நடக்காதான்னு பூவா தலைய போட்டு பார்க்கணும், அதுக்காக கேட்டேன்.
சரி இந்தா.
ஒரு ரூபா இன்னைக்கு பொழுத ஓட்டிடலாம்.
என்னது?
ஆ, அது ஒண்ணும் இல்லை, நீ இப்ப உட்கார். நான் இப்ப சுண்டி போடுறேன், பூவா தலையான்னு சொல்லு.
ம்
ம், சின்ன பிள்ளைங்க பூவா தலையா விளையாடுங்க. மூஞ்சிய பாரு, போய் வேலைய பாருடி.
ஏ, அது கிடக்குது, நீ சொல்லு.
ம் தலை.
ஆ ஆமா தலை, நீ பார்த்து விட்ட.
ஐயா, நான் எங்க பார்த்தேன்?
அதெல்லாம் முடியாது, அழிச்சு கிழிச்சு இன்னொருக்க போடுறேன். என்ன?
ம்
ஆ ஐயோ, காசு வெளியே போயிருச்சே.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ நீங்க உட்கார், நான் போய் எடுத்தாரேன். ம், காசு கேட்டா ஒழுங்கா கொடுக்க மாட்டீங்களே, ஐடியா அப்படி பாத்தியா? ஆய் வரட்டுமா?
குரங்கு, திரும்பி வா, பேசிக்கிறேன்.
என்னம்மா இங்க வந்து படுத்துட்ட? பசிக்குது, வந்து சோறு போடு.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு.
ஆ சிந்தை எங்க போச்சு?
தண்ணி எடுக்க போயிருக்கா.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டாச்சு, நீ போய் சாப்பிடுப்பா.
சார் என்ன சோறு கொஞ்சமா இருக்கு? ஊறுகாய் தானே? பத்தலையே. சரி ராத்திரிக்கு பிடிச்சிக்கலாம். ம், சாப்பாடே சரியில்லை, என்னத்த சமைச்ச நீ? அப்பா என்ன சின்னசாமி, ஒழுங்கா படிக்கிறியா?
ஆ படிக்கண்ணே
உங்க அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு, நல்லா படிப்பா.
சரிண்ணா.
போ போ. ம், இந்த காலத்து பசங்களுக்கு பொறுப்பே இல்லை. சரி நம்ம வேலையை கவனிப்போம், நமக்கா பசங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். நல்லா பாடுறியே, வீட்டுல பாடுங்க.
வணக்கம்
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார்.
ஆ வணக்கம். என்ன வணக்கம் ரொம்ப பெருசா இருக்கு, வந்த விஷயமும் பெருசா இருக்கும் போல இருக்கு. என்ன விஷயம்?
சார், கோயில் திருவிழா வருது. இந்த வருஷம் ரொம்ப விசேஷமா கொண்டாடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்ன செய்ய போறீங்க?
நூத்தி ஒரு பானை வச்சு பொங்க வைக்க போறோம்ங்க.
கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டாலே நமக்கு வயிறு சரியில்லாம போகுது. நூத்தி ஒரு பானை சாதத்தையும் அவர் ஒருத்தரே எப்படியா சாப்பிடுவாரு? பாவம் என் கடவுள், ரொம்ப தொந்தரவுப்படுத்தாதீங்க. அது சரி, பானை சட்டி செய்யறவனாவது பொழைச்சிட்டு போட்டோம். இப்படி எல்லாம் சொல்றதுனால ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கடவுளே இல்லைன்னு சொல்றாரு சொல்லுவீங்க. நமக்கு அதெல்லாம் கிடையாது. கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தாதீங்கன்னு தான் சொல்றேன். ஓகே, வேற ஏதாவது நல்ல காரியமா இருந்தா சொல்லுங்க, அதுக்கு நான் உதவி செய்யறேன். இப்ப போயிட்டு வரீங்களா?
நாங்க வர்றோம் சார். புது டீச்சர் உங்களை பார்க்க வந்திருக்காங்க சார்.
ஆ, பர்சல்.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க. உங்க பேரு?
லக்ஷ்மி.
ஓ, உங்க சொந்த ஊரே இதான் கேள்விப்பட்டேன். இங்க சொந்தக்காரங்க இருக்காங்களா?
சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை சார்.
அதனால என்ன, இனிமே நம்ம எல்லாருமே சொந்தக்காரங்க தான். உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் என்கிட்ட கேளுங்க. உங்களுக்காக எதையும் எப்பவும் செய்ய நான் தயாரா இருக்கேன்.
Thanks sir.
Okay, வாங்க கிளாஸ் போலாம்.
அந்த நிலாவத்தானே. Good morning sir.
வணக்கம்.
வணக்கம் சார்.
அடடே, நம்ம பத்திர கடைக்காரர் மக நான் ஸ்கூலுக்கு பொம்பளை டீச்சர் வர்றாங்கன்னு சொன்ன உடனே யாரோ நினைச்சேன், கடைசியில நீங்க தானா? பாவம், லட்சுமின்னு பேரை வச்சுக்கிட்டு இந்த சின்ன வயசுலயே பூவையும் இழந்துட்டீங்க, பொட்டையும் இழந்துட்டீங்க. எப்படியோ வருத்தம் தீர்ந்துச்சு.
என்ன வருத்தம்?
இல்ல, நம்ம ஸ்கூலுக்கு பொம்பளை டீச்சரே இல்லைங்கிற வருத்தம் இருந்துச்சு.
யாருக்கு?
நம்ம பசங்களுக்கு தான் அது தீர்ந்துருச்சு.
நீ எதுக்கே வந்த?
சாக் பீஸ் இல்ல.
ஆபீஸ் ரூம்ல இருக்கு மேன்.
ஓ, அங்க இருக்கா?
நீங்க வாங்க.
ஒரு பொம்பளைய பார்க்க விட மாட்டாரு. நம்மள மாதிரி வாத்தியார்களுக்கு அவ்வளவுதான்.
இவங்க தான் உங்க கிளாஸுக்கு வந்திருக்கிற புது டீச்சர்.
Good morning.
உட்காருங்க. பாத்தீங்களா, நல்ல பசங்க. இவங்க உங்களுக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுப்பாங்க. நீங்களும் படிச்சு நல்ல பிள்ளைங்கன்னு பேர் வாங்கணும், தெரியுதா?